வணக்கம் நேயர்களே, 20ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். நண்பர்களிடத்திலே அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகள் உருவாகும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றும். ரிஷபராசி நேயர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு உதவி ஒத்தாசைகள் கிட்டும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மிதுனராசி நேயர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். நட்புக்கிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் பாதிப்புக்கு இடமில்லை. விட்டுக் கொடுப்பும் பொறுமையும் அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. விடாமுயற்சியும் இறை வழிபாடும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சிம்ம ராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களை வந்தடையும். தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகளை கண்டு தளராதீர்கள். முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எல்லாம் வெற்றியாக அமையும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். துளாராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். புதிய நபர்களுடன் செயலாற்றும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். நிதானம் அவசியம். பொறுமையுடன் செயலாற்றினால் வெற்றி உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். மனதைரியம் சிறந்து விலகும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். போட்டி பொறாமைகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. பிறரை நம்பாது சொந்த முடிவுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். பொறுமை நிதானம் அவசியம். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. முடிவுகள் எடுக்கும் போது அவதானம் தேவை. மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும்.